Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் ஒரு குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த குழம்பு செய்ய ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். பூண்டோட பச்சை வாசனை போயிட்டு சோம்பு, சீரகம் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சதும் இது கூட ரெண்டு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ரெண்டு உருளைக்கிழங்கை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு அதையும் கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கினது, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தக்காளி மசிஞ்சு கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வரணும். பாருங்கள், காய் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு இல்லைங்களா. இந்த ஸ்டேஜில் காய் வேக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைங்க. மிதமான தீயிலேயே இது நல்லா வேகட்டும். இது வேகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஆறு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் கசகசா. கசகசா ஆப்ஷனல் தான், இல்லைன்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கூடவே அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இது கூட அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. செக் பண்ணிக்கோங்க, வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் மசாலா விழுத சேர்த்துக்கோங்க. கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எல்லா பொருளுமே குழம்புக்கு நல்லா திக்னஸ் கொடுக்கக்கூடியது. அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொதிச்சு வரும்போது சரியாக இருக்கும். இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயிலே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும்.
பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. குழம்போட திக்னஸும் பாருங்கள், ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக பொடியை நறுக்கின மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம சுட சுட இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எது கூட வேணாலும் சர்வ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.